நம்ம தோட்டத்தில் வச்ச காய்கறி செடி எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தோட்டத்துக்கு உயிர்வேலி அமைச்சிருக்கோம், bio fencing. உயிர்வேலின்னா என்ன, அதை எப்படி அமைக்கிறது, அதனுடைய பயன்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். செண்டு மல்லிப்பூ. செண்டு மல்லிப்பூவில் நிறைய கலர் இருக்குது. நம்ம வச்சுருக்கிறது 2 கலர் தான். ஒன்று ஆரஞ்சு, இன்னொன்று எல்லோ. எல்லா செடியிலையும் நல்லாவே பூ வச்சுருக்கு. செண்டு மல்லி பூ மட்டும் இல்லாமல் அதனோட இலையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போதைக்கு வெண்டையில் ஒரு 5 ரகம் வச்சுருக்கோம். எல்லாமே நாட்டு ரகம் தான். இது சிவப்பு வெண்டை. இதனோட ஸ்டெம்ஸுமே ரெட்டாக தான் இருக்கும். நட்டதுலேருந்து ஒரு 50 to 60 டேஸில் பூ வைக்க ஆரம்பிச்சிரும். பூவுக்கு பின்னாடி பிஞ்சு வளரும். பிஞ்சிலேருந்து ஒரு 5லேருந்து 7 நாளில் நமக்கு சாப்பிட்ற அளவுக்கு காயாக வளர்ந்துரும். அந்த ஸ்டேஜில் அறுவடை பண்ணுற காய் தான் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். அதுக்கு மேலே நம்ம விட்டோம் அப்படின்னா காய் முத்திடும், சமையலுக்கும் அந்தளவுக்கு சிறப்பாக இருக்காது. அடுத்து இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் பச்சை வெண்டை ரகம் தான். இந்த ரகம் செடி ஃபுல்லாக நல்லாவே காய்ச்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது பச்சை உருட்டு வெண்டை. இதுக்கும் நார்மல் வெண்டைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தா, நார்மல் வெண்டையில் அந்த ஸ்ட்ரைப்ஸ் வரி வரியாக இருக்கும். இந்த ரகத்தில் ஸ்ட்ரைப்ஸ் இல்லாமல் நல்ல ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இப்போ ஃபஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உருட்டு வெண்டை, ஃபுல்லாக ரவுண்டாக இருக்கும். செகண்டு நார்மல் வெண்டை, அந்த ஸ்ட்ரைப்ஸ் நிறைய இருக்கும். இது யானை தந்த வெண்டை. இதனோட காய்கள் 1லேருந்து 1.5 அடி வரைக்கும் ரொம்ப நீளமாக வளரக்கூடியது. முழுசாக வளர்ந்த காயை பார்க்குறதுக்கு நமக்கு அந்த யானையுடைய தந்தை மாதிரி இருக்கும். இது paruman vendai. இது ஒரு குட்டை ரகம். இதனோட நீளம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நல்லா குண்டு குண்டாக வளரக்கூடியது. வெயிட் நல்லா அதிகமாகவே இருக்கும். காய்ப்பு திறனும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வகையான வெண்டை ரகம் தான் இது.
இப்போ நம்ம பார்க்குறது கஸ்தூரி வெண்டை. இது ஒரு குட்டை ரகம். சுத்தமாக வெயிட்டே இருக்காது, பஞ்சு மாதிரி இருக்கும். மற்ற ரக வெண்டையை விட இதில் சொனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது மெடிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ரகம். சித்த மருத்துவத்தில் இன்ஃபர்டிலிட்டி கேசஸ்க்கு இதை பயன்படுத்துகிறாங்க. இதனோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வருஷம் முழுசும் காய்க்கக்கூடிய ஒரு ரகம். ஒரு செடியில் பல கிளைகள் வரும். எல்லா கிளையிலையுமே நல்ல கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது. இதனோட இளந்தளிரை கூட நம்ம சமையலுக்கு பயன்படுத்த முடியும். இலைகள் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். இந்த இலையை நம்ம சூப் செய்யலாம். இதனோட விதைகளை நல்லா காய வச்சு வறுத்து பவுடர் பண்ணி அதில் காஃபி செய்யலாம். இந்த சீட்ஸை ஐஸ்கிரீம் ஃப்ராக்ரன்ஸ்லாம் செய்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. இந்த காயை நம்ம நார்மலாக சாம்பார் செய்கிறத விட கடையலாவோ இல்லை வறுவலாவோ பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் உங்களுக்கு ஒரு காயை பறித்து உரித்து காட்டுறேன்.
யோ, நீ பிக்கிற மாடலேஷன் சரியில்லை. இந்தா கத்தி எடுத்துக்க.
என்னது கத்தியா?
அப்ப.
பழத்தை பிக்கிறது கத்தி நீட்டுறியா? மதுரைக்காரனு கையே கத்தி வரல பீச்சா. யார்கிட்ட கத்தியா பிடிச்சி பேசுற? என்னடா இது மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இனிமே கத்தி கேட்டா காரி துப்புவாங்களே.
இது சுத்தமாக வெயிட்டே இல்லை, பஞ்சு மாதிரி இருக்குது. 200லேருந்து 300 காயை சேர்த்தா கூட 1 கிலோ வருமா அப்படின்றது டவுட்டு தான். காய்க்குள்ளே விதையை தவிர வேறு எதுவுமே இல்லை. இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கட் ஹெல்த்துக்கு ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்கும். வெண்டைக்காய் சாப்பிட்டா மெமரி பவர் அதிகமாகவும் மேக்ஸ் நல்லா வரும்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம பிரெயினுக்கும் நர்வஸ் சிஸ்டத்துக்கும் தேவையான vitamin B6, choline, omega 3 fatty ஆசிட்ஸ்லாம் வெண்டைக்காயில் இருக்கிறதால அதை நம்ம எடுத்துக்கிறது மூலிமா பிரெயின் ரொம்ப நல்லாவே ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம நர்வஸ் சிஸ்டத்துக்கும் அது ரொம்பவே நல்லது. தக்காளியில் 2 வெரைட்டி போட்டிருக்கோம். ரெண்டுமே நாட்டு ரகம் தான். இது குண்டு தக்காளி. ஆக்சுவலாக தக்காளி நம்ம நாட்டு காய்கறி கிடையாது. தக்காளியோட பிறப்பிடம் சவுத் அமெரிக்கா தான். 16ஆம் நூற்றாண்டில் போர்ச்சுகீஸ் தான் இந்தியாவுக்கு தக்காளி அறிமுகப்படுத்துகிறாங்க. 16th சென்ச்சுரியில் வந்திருந்தாலும் கடந்த 150 வருஷமாக தான் நம்ம ரெகுலராக நம்ம உணவில் தக்காளியை பயன்படுத்துகிறோம். நாட்டு தக்காளி பொறுத்தவரையும் புளிப்புத்தன்மை ரொம்பவே அதிகம். ஹைப்ரிட் 4 தக்காளி யூஸ் பண்ணுற இடத்துல நாட்டு தக்காளி 2 போட்டாவே போதுமானது. இது madippu thakkali. இந்த ரக தக்காளி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மடிப்பு மடிப்பாக இருக்கும். காயோட சைஸ் நல்லா பெருசாக இருக்கும். இந்த ரகத்தை பொறுத்தவரையும் ஒரே செடியில் நிறைய காய்கள் கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. கத்திரிக்காய் 2 வெரைட்டி போட்டிருக்கோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஊதா கத்திரி. கத்திரிக்காயில் நிறைய கலர் இருக்குது. வெள்ளை, ஊதா, பச்சை, மஞ்சள், சிவப்புன்னு. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அனிமியா இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லக்கூடிய ஃப்ளேவனாய்ட்ஸ், விட்டமின் B6, fibre, பொட்டாசியம்லாம் இருக்கிறதால இதயத்துக்கு இது ரொம்பவே நல்லது. தக்காளி வெண்டெல்லாம் நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. கத்திரி இப்போ தான் அங்கங்கே பூ வச்சு காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
இது thoppi katthiri. நார்மல் கத்திரிக்காய் மாதிரி இது நீளமாக வராது. தக்காளி மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பெருசாகவே வரும். இது காய்க்கு மேலே தொப்பி மாதிரி இருக்கிறதால இது தொப்பி கத்திரின்னு சொல்கிறோம். இதனுடைய இலையுமே நார்மல் கத்திரி மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக தான் இருக்கும். முதல்ல இந்த மாதிரி பூ வைக்கும். அந்த பூலேருந்து தான் அடுத்து பிஞ்சு வரும். அது பிஞ்சாக இருக்கும்போது இந்த தொப்பிக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கும். அடுத்தடுத்த நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நல்ல பெரிய சைஸாகவே வரும். ஆமணக்கு காம்பவுண்ட் பக்கத்தில் ஃபுல்லாக ஆமணக்கு தான் போட்டிருக்கோம். இதை முத்துக்கொட்டை செடின்னு சொல்லுவாங்க. இதை விதை போட்டதுலேருந்தே மட மட மடன்னு நல்லாவே வளர்ந்துருச்சு. அப்போல்லாம் சாப்பிட்றதுக்கு வாழை இலை, வாழை இலை இல்லைன்னா தேக்கு இலை, அப்படி தேக்கு இலையும் இல்லைன்னா இந்த முத்து இலையவே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு பிளேட்டாக பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம விதைச்சிருக்கிறது சிவப்பு ஆமணக்கு. இப்போ தான் ஒரு சில செடியில் அந்த குருத்து வச்சிருக்கு. ஒரு சில செடியில் நல்லாவே பூ வச்சு அது காயாக மாற ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னும் முழுசாக காயாக மாறுறதுக்கு கொஞ்ச நாட்கள் ஆகும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தான் பயோ ஃபென்சிங்னு சொல்லக்கூடிய உயிர் வேலி. ஃபென்சிங்னு சொன்னாவே நமக்கு ஞாபகம் வர்றது கருங்கல், சிமெண்ட் கம்பம், அதில் இருக்கக்கூடிய கம்பி வேலிகள் தான். ஆனால் நம் முன்னோர்கள் மூங்கில், கற்றாழை, கிழுவை, வேம்பு, அகத்தி, ஆமணக்கு, கருவேலம், பெரண்டன்னு நிறைய மரங்களையும் செடிகளையும் தான் வரப்புகளில் வச்சு அதை வேலியாக பயன்படுத்தியிருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி கிழுவையை வச்சு தான் உயிர் வேலியை அமைக்க போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையானது கிழுவை மரத்திலிருந்து 4லேருந்து 6 அடி உயரம் இருக்கக்கூடிய குச்சிகளை வெட்டி எடுத்து அதைத்தான் இந்த மாதிரி வரப்பு ஓரங்களில் நடவு பண்ண போகிறோம். முதல்ல நம்ம நடக்கூடிய நிலத்தோட வரப்புகளை நல்லா சுத்தப்படுத்துகிறோம்.
சுத்தப்படுத்திட்டு இந்த கிழுவ குச்சிகள் உள்ளே போகிற அளவுக்கு கடப்பாரை வச்சு 1.5லேருந்து 2 அடிக்கு நல்லா ஆழமாக குழி எடுத்துட்டு அதில் இந்த குச்சிகளை நடவு பண்ணணும். ஒரு அடிக்கு 3 குச்சின்ற இடைவெளியில் நான் நடவு பண்ணியிருக்கேன். அப்போ தான் வளரும்போது அது நல்லா அடர்த்தியாக வளரும், எந்த விதமான கேப்பும் இருக்காது. ஸோ இந்த நாய், பூனை இந்த மாதிரியான சின்ன சின்ன விலங்குகளும் உள்ளே வராமல் தடுக்க முடியும். இந்த உயிர் வேலியை பயன்படுத்துவதன் மூலிமா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. மொதல் விஷயம், நம்ம எந்த விதமான இயற்கை வளங்களையும் அழிக்க தேவையில்லை. கருங்கலை வச்சு அமைக்கணும் அப்படின்னா மலையை உடைக்கணும், அதுக்கான எந்த அவசியமும் இங்கே இல்லை. ரெண்டாவது விஷயம், உயிர் வேலியை அமைக்கிறது மூலிமா நம்ம நிறைய மரங்களை நடவு பண்ணுறோம். இப்போ நார்மல் ஃபென்சிங் அமைச்சு நம்ம நிலத்தில் பயிர் செய்யும் போதோ இல்லை மரங்களை வளர்க்கும் போதோ பயங்கரமான காற்று அடித்தா உள்ளே இருக்கக்கூடிய பயிர்களுக்கும் மரங்களுக்கும் ஏற்படக்கூடிய சேதாரத்தை இந்த கருங்கல் இரும்பு வேலிகள் எந்த விதத்துலையும் தடுக்க போகிறது கிடையாது. ஆனால் உயிர் வேலியை அமைக்கும்போது காற்று வேகமாக அடித்தாலும் அதனோட ஃபோர்ஸை இந்த வேலியில் இருக்கக்கூடிய மரங்கள் தடுக்கிறதால உள்ள வயலில் இருக்கக்கூடிய மரங்களுக்கோ இல்லை பயிர்களுக்கோ ஏற்படக்கூடிய சேதாரத்தை நம்ம நிறையவே குறைக்க முடியும். இது வேலியாக மட்டும் பயன்படாமல் இந்த மரத்திலிருந்து விழக்கூடிய இலைகளும் வந்து பார்த்திங்கன்னா நிலத்துக்கான உரமாக மாறி நமக்கு பயன் தரும். குச்சிகளை நடவு பண்ணிவிட்டு அது சாயாத அளவுக்கு நல்லா இந்த மண்ணை மேலே போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுறோம். நம்ம நட்ட குச்சிகள் சாயாமல் இருக்கிறதுக்கும் எல்லாம் ஒரே வரிசையில் நேராக இருக்கிறதுக்கும் தென்னம்பட்டையை ரெண்டாக பொளந்து அந்த குச்சிகளோட ரெண்டா பக்கமும் வச்சு கட்டணும். அவ்வளோதான், இப்போ நம்ம வேலை முடிஞ்சது. நம்ம நட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். நட்ட ஒரு 2 வாரத்திலிருந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக துளிர் வளர்ந்து வரும். இது முழுசாக வேலியாக மாறுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். வளர்ந்த பின் அதை காட்சிப்படுத்தி நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி.